இன்னைக்கு காலையிலேருந்து அதிகமாக பேசப்படுறதும் செய்திகளில் பிரேக்கிங் நியூஸாக இருக்கிறதும் லலிதா கடையை பற்றி தாங்க. கொள்ளையர்கள் எப்படி சாதாரணமாக கடைக்குள்ளே வந்து நகையை திருடிட்டு போயிருக்காங்க அப்படிங்கிறத பற்றி தான் நாம இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். குழந்தைகள் அணியும் முகமூடிகளை அணிந்து சாதாரணமாக கொள்ளையடித்த கொள்ளையர்கள். திருச்சி லலிதா ஜுவல்லரிக்கு விலங்குகளின் முகமூடியை அணிந்து கொள்ளையர்கள் கொள்ளையடித்துள்ளனர். திருச்சி சத்திரம் பேருந்து நிலையம் அருகே உள்ள பிரபல நகைக்கடையான லலிதா ஜுவல்லரியில் மர்ம நபர்கள் கடையின் பின்பக்க சுவரை துளையிட்டு உள்ளே நுழைந்து சுமார் முப்பத்தி ஆறு கோடி மதிப்பிலான நூறு கிலோ நகைகளை அள்ளி சென்றிருக்காங்க. இது குறித்து காவல்துறையினர் தீவிர விசாரணையை மேற்கொண்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த நிலையில் நகைக்கடையில் இருந்த சிசிடிவியில் பதிவான கொள்ளையர்களின் புகைப்படங்களை காவல்துறை வெளியிட்டுள்ளது. அதில் விலங்குகளின் முகமூடியை அணிந்து கொள்ளையர்கள் கொள்ளையடித்துள்ளனர் என்று தெரிய வந்துள்ளது. குழந்தைகள் வைத்து விளையாடும் முகமூடிகளை அணிந்து இரண்டு பேர் சாதாரணமாக நடந்து சென்று நகைகளை சுருட்டி சென்றுள்ளனர். அதிகாலை இரண்டு மணி முதல் மூன்று மணிக்குள் இந்த கொள்ளை சம்பவம் அரங்கேறியுள்ளது. மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.